ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை Mottaparatta சேனலுக்கு வரவேற்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பட் செம்ம சக்ஸஸான இன்னைக்கு ஒரு அப்படியே பயங்கர எக்ஸைட்டிங்கான ஒரு விஷயத்தோட வந்துக்கிறேன் நான்.
அப்படின்னாங்க.
ஆமாம், நம்ம சிஎம் வந்து ஸ்பெயின் போயிருக்காருல்ல, ஸ்டாலின் சார்.
ஆமா, வந்துட்டாரு நேற்று தான்.
ஆமாம், பிஸ்னஸ் மேலே போயிருப்பார். பல கம்பெனி வந்து இறங்கும், லட்ச லட்சமாக கொட்டணும், கம்பெனி கம்பெனியாக திறப்பாங்க, வேலை இல்லாத யாருக்குமே வேலை இருக்கும். இனிமேல் சம்பளம் அப்படியே அப்படியே 50,000 60,000 1 லட்சம் கொட்ட போய் இனி ஏழைகளே தமிழ்நாட்டில் இல்லைடா அந்த மாதிரி ஆக போகுது. எப்படி என்னடா எனக்கு
அவரு ஸ்பெயினுக்கு 8 நாள் போயிருந்தாரு.
ஆமாம்,
8 நாள்ல பார்த்த 8 கம்பெனி கூட பார்க்கலன்னு நினைக்கிறேன். 8 நாள்ல 8 கம்பெனி கூட பார்க்கலன்னு நினைக்கிறேன். அவர் அங்கே போய் பார்த்த கம்பெனி எல்லாம் தெரியுமா?
ம்,
ரோகா லிமிடெட். ரோகா
அப்படின்னா
அப்படின்னா நம்ம இந்த வாஷ் பேஷன், அப்புறம் இந்த டாய்லெட்லாம் போகிற அந்த இது செய்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த அந்த கம்பெனி. அது ஆல்ரெடி நம்ம தமிழ்நாட்டிலே இருக்குது, இந்தியாவில் இருக்குது. ரோக்கா இந்தியா லிமிடெட்ன்ற கம்பெனி பேர்லேயே இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு கம்பெனி பார்த்துருக்காரு. அது என்ன தெரியுமா? ஹப்பா கிளேட். அவங்க யாருன்னா ஷிப்பிங் கம்பெனி. அது ஆல்ரெடி நம்ம அந்த பார்க்கலாமே, எல்லா கண்டெய்னர்லேயும் ஓடிட்டு இருக்கோம். நம்ம ஆல்ரெடி இந்தியாவில் தமிழ்நாட்டிலே இருக்குது.
இது அபோகலிப்ட படம் மாதிரி சொல்லிக்கிறேன் அதை.
ஆமாம், அதாவது அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் பர்சனலாக போனாரா, டூர் போனாரா, இல்லை தொழில்துறைக்காக போனாரான்றது யாருக்குமே தெரியல.
ம்,
ஒரு குழப்பமான இதாகவே இருக்கு. ஏன்னா ஒரு ஒரு தரப்புல இருந்து ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம அரசியல் விமர்சகர் சவுக்கு சங்கர் அண்ணன்,
இரு, நான் ஃபஸ்ட்டு ஏன்னா நான் சாந்த போச்சு. ஏன்னா பயங்கர எக்ஸைட்டிங்காக வந்தா நீ சொல்ல ஆரம்பிக்கிறதுலாம் மக்களே மோடு கொஞ்சம் மாற்றிக்கிறேன், மூஞ்சி மாற்றிக்கிறேன்.
ஏன்னா அரசியல் விமர்சகர் சவுக்கு சங்கர் அண்ணன் வந்து சொல்லியிருக்காரு, இவர் போயிட்டு ஒரு தங்கின ஹோட்டலோட ஒரு நாள் ரூம் ரெண்ட் எவ்வளோ தெரியுமா? 3.5 லட்சம்.
ம் ம் சரி தான்.
இவர் ஒருத்தருக்கு மட்டும் இல்லை, இவர் கூட போனவங்க எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு சூட் ரூம் அந்த மாதிரி தான் தங்கியிருக்காங்க
ம், உனக்கு எவ்வளோ 2.50, எனக்கு எவ்வளோ 2.50, அந்த மாதிரி.
இல்லையா?
ஆ
ஸோ அந்த மாதிரி இவங்க போனது எதுக்குன்றதை இப்போ வரைக்கும் கிளியராக யாருமே சொல்லலை. அரசு தரப்புல இருந்து கிளியராக சொல்லலை.
சரி.
இதில் வந்து எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்பெனிங்களையே நீங்கள் ஏன் அங்கே போய் மீட் பண்ணீங்க, அவங்கள இங்கேயே மீட் பண்ணி இங்கேயே அக்ரிமெண்ட் போட்டுக்க வேண்டியது தானே அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம் ம் ம்.
புரியுதுங்களா? இப்போ நான் சொன்ன அந்த கம்பெனிலாம் ஆல்ரெடி இங்கே இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கு.
ஆமாம்,
இன்னும் அவங்க பார்க்காத என்ன கம்பெனின்னா, ஸ்பெயினில் போயிட்டு டிவிஎஸ் பார்க்கல, டிவிஎஸ் அந்த கம்பெனி பார்க்கல, அதை பார்க்கல.
நம்ம லூகாஸ் டிவைஸு. ஆ,
அப்புறம் வேற நாள் இங்கே இது டாடா பார்க்கல, ரிலையன்ஸ் பார்க்கல.
இங்கேருந்து இப்படி பார்க்கறதுக்கு இப்படி போய் வந்து இப்படி பார்க்கறது, ஆ அதை தான் கேட்குறேன்.
அதாவது இதுக்கு எதுக்கு அவ்வளோ செலவு அப்படின்னு.
ம்
ஏன்னா வந்து நிதி இல்லை நிதி இல்லைன்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு கூட வந்து எம்பி எல்லாம் வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க.
ம்
ஸோ நிதி இல்லாத இந்த டைம்ல எதுக்கு இப்படி ஒரு தேவையற்ற செலவுன்ற மாதிரி தான் இதை பண்ணியிருக்காங்க.
சரி.
அங்கே போயிட்டு புதுசாக ஸ்பானிஷ் கம்பெனியோ இல்லை வந்து அங்கே இருக்க யூரோப்பியன் கம்பெனிஸோ நம்ம இங்கே இந்தியாவுக்கு கொண்டு வரது, தமிழ்நாடு கொண்டு வரது ஒரு பாராட்டக்கூடிய விஷயமா இருந்திருக்கும்.
ம்
ஆனால் அப்படி எதுவும் நடக்கலை. அவங்க பார்த்ததாக கூறப்படுற கம்பெனி எல்லாமே ஆல்ரெடி நம்ம தமிழ்நாட்டில் பிரான்ச்சஸ் இருக்கக்கூடிய கம்பெனி தான்.
அதுக்கு இவங்கள ஏங்க வாங்க, ஒன்று நீங்கள் இங்கே தலைமைச் செயலகம் வரீங்களா, இல்லை நான் உங்கள் ஆஃபீஸ் வரமா, இல்லை ஏதாவது ஸ்டார் ஹோட்டல் மீட் பண்ணலாமான்னு மீட் பண்ணி அக்ரிமெண்ட் போட்டுக்கலாமே.
ஏன் சிஎம் தானே கூப்பிட்டா வந்துருவாங்கல்ல?
மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 10 லட்சம் செலவோட மிஞ்சி போயிருக்கல.
இல்லை, அதான் சிஎம் தானே கூப்பிட்டா வந்துருவாங்களா அவங்கெல்லாம்?
ஆமாம், இவங்கள எதுக்கு ஃப்ளைட்டை பிடிச்சி போய் 8 நாள் அங்கே தங்கி?
அதுதான் கேட்குறேன்.
இதில் ஒரு கொடுமை என்ன தெரியுங்களா, இங்கே எவ்வளோலாம் பாடுபட்டு மக்கள். ஆனால் அங்கே போய் என்ன தெரியுமா பண்ணாரு, பத்தியா ஸ்பெயின் சூரிய உதயம். ஏங்க எல்லா நாட்டிலையும் சூரிய உதயம் இருக்குதாங்க தெரியும், இதுதாங்க ஒரு புதுசா. நல்ல வேலை இங்கே பத்தியா ஸ்பெயினில் நிலா அது மட்டும் காட்டல.
இரு. ம்.
ஸோ என்ன பதில் இல்லை,
நான் ஒரு பொசிஷனில் நின்றுக்கிறாரு.
ஏன் சிரிக்கிறீங்கன்ற மாதிரி இருக்கு. ஸோ இதனால என்ன எவ்வளோ வேலை போறோம்னு நினைக்கிறீங்க,
அந்த எண்ணத்துல தீவாரி போட்டிய, அதான் சொல்றேன், எண்ணத்துல தீவாரி போட்டு நானும் ரொம்ப சந்தோஷமா குச்சிட்டு வந்தேன்.
எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் வரும்னு நினைக்கிறீங்க?
இரு ஊர்ல எல்லாருமே இனிமேல் வேலை கழிச்சிருவோம், நீ வேலை இல்லை திண்டாடலாம் ஓஞ்சிரும் நினச்சேன் நான். இங்க இருக்கு, அதான் ஏற்கனவே இருக்குது, ஏற்கனவே வேலை ஏற்றுட்டாங்களா, அப்புறம் எங்க வேலைக்கு ஆள் எடுக்க போறாங்க?
அதாவது நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, இந்த மாதிரி உடனே ஒரு ஃபாரின் ட்ரிப்பு போட்டு கம்பெனிஸ் வாங்கினா வந்துருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க.
ம்.
பழைய டேட்டாஸ்லாம் அந்த கம்பெனிக்காரனுக்கு பார்ப்பானுங்க. புது கம்பெனியெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் வர்றது ரொம்ப கஷ்டமான ஒரு இன்னைக்கு நிலமை போயிட்டு இருக்கு.
ம்.
நார்த் வட இந்தியா நோக்கி தான் வந்து பெரிய பெரிய கம்பெனிகள் போயிட்டு இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, சில நாட்கள் முன்னாடி அவ்வளோ கம்பெனிஸை வந்து இங்கே தமிழ்நாட்டில் மூட வைக்கிறாங்க போராட்டம்ன்ற பேரில்.
சரி.
1997 திமுகவில் அடிக்கல் நாட்டப்பட்டு ஸ்டார்ட் பண்ண கம்பெனி தான் ஸ்டெர்லைட்டு.
ம்.
சரிங்களா? சாரி, ரிப்பன் கட் பண்ணப்பட்டு, அதாவது ரிப்பன் தொடங்கி ரிப்பன் கட் பண்ணி ப்ரொடக்ஷன் தொடங்கின கம்பெனி தான் வந்து ஸ்டெர்லைட்டு.
ஓப்பனிங்.
சரிங்களா? அந்த ஸ்டெர்லைட் கம்பெனியை மூடினது யார் தெரியுங்களா?
ம்.
திமுக தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடத்தி கீதா ஜீவன் இப்போ இருக்க பிரசிடண்ட் எம்எல்ஏ அமைச்சராக இருக்காங்களா, அவங்க வந்து முன்னாள் எம்எல்ஏவாக இருக்கும்போது என்ன பண்றாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்தி அதே ஸ்டெர்லைட் கம்பெனியை மூட வைக்கிறாங்க.
ம்.
எதற்கு இது, எதுக்காக இதெல்லாம்?
எதுக்காக நீ தான் சொல்லலாம் விளக்கம் சொல்றது.
அப்படி இருக்கும்போது, ஏன்னா இவங்க ஆளுங்கட்சியா இருக்கும்போது இவங்களே கம்பெனியாக ஆரம்பிச்சு வைப்பாங்களா, இவங்க எதிர்கட்சியானா இவங்களே வந்து ஏதாவது கேட்டிருப்பாங்க, பொட்டி கிட்டி கேட்டிருப்பாங்க.
இந்த முதல்வன் படம் மாதிரியே,
கொடுக்கல என்ன பண்றது, கொடுக்கல என்ன பண்றது, பார்க்குறியா உங்க கம்பெனி மூடி கட்ட மூடுறாங்க.
இந்த முதல்வன் படத்தில் ரகுவரன் சொல்லுவார்.
ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 20,000 25,000 கோடி ஆகும். வெறும் 25,000 ரூபாய் இல்லைங்க, 25,000 கோடி.
ம். ம்.
சரியா? ஸோ அப்படி வந்து அந்த அந்த பிளான்ட் எல்லாம் இப்போ என்ன ஆகும், வேஸ்ட்டு. ஸோ இதெல்லாம் பார்க்குற அடுத்த கம்பெனி தமிழ்நாட்டுக்குள்ள வரும்னு நினைக்கிறீங்க? ரெடியாக இருக்காங்க. உத்தரப்பிரதேசம், பீகார், அங்கெல்லாம் எங்களுக்கு வந்து மத்திய பிரதேசம்லாம் எங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு இல்லை வாங்கன்ட்டு. அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரஸ் ரோடெல்லாம் போட்டாச்சு, 8 வழி சாலைக்கு மேலே பல ரோடெல்லாம் போட்டாச்சு, 10 வழி சாலை மாதிரியெல்லாம் போட்டாச்சு. நம்ம ஊரில் தான் வந்து 8 வழி சாலை போட்டால் விவசாயம் அழிஞ்சிரும், அங்கெல்லாம் அழியாது அப்படின்னு அவங்க போட்டுக்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட்லாம் பக்கவாயிடுச்சு. இன்னும் இப்படியே போச்சுன்னா தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், பீகாருக்கு கீழே தான் வர மாதிரி ஆகிடும்.
அந்த மாதிரி போயிட்டு இருக்கு நிலைமை.
ஓ.
ரொம்ப கவலைக்கிடமாக போயிட்டு இருக்கு தமிழ்நாட்டு நிலைமை.
ம்.
புதுசாக வந்து ஒரு கம்பெனி வந்து ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப யோசிக்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு விளங்குது. அது காரணம் என்னன்னா தேவையற்ற போராட்டங்கள். சரிங்களா? இதில் வந்து என்னன்னா போராட்டம் வந்து நல்ல விஷயம் தாங்க. ஏன்னா நமக்கு சுதந்திரமே போராடி தான் கிடைச்சது.
ஆமாம்.
அது எதுக்காக அப்படின்றத வந்து ஆறு அறிவில் மட்டும் யோசிச்சாலே போதுங்க. சரிங்களா? சம்மந்தமே இல்லாமல் வந்து ஸ்டெர்லைட் காற்று மாசு அப்படி இப்படின்னுவாங்க. நான் நல்ல ஒரு விஷயம் சொல்லுவேன், நான் நியாயப்படுத்துவதில் வரல. அந்த கம்பெனி ஆரம்பிக்கும் போது தெரியாதுங்களா?
ம்.
சரிங்களா? அதே ஸ்டெர்லைட் மூடியும் இப்போ அதே காற்று மாசுபாடு அந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. இதுக்கு யார் பதில் சொல்றது? அதை விடயே வந்து காற்று மாசுபாடு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குது. சென்னையில் எல்லா கம்பெனியும் மூட சொல்லி போராட்டம் நடந்துட்டு இருக்கு. சொல்லுங்க. சரி விடுங்க, நான் இது போனால் ரொம்ப பெரிய விஷயமா போனோம். தமிழகம் புதிய தொழில் தொடங்க பெருசான மாநிலம் கிடையாது அப்படின்னு நான் சொல்லுங்க. எல்லா அந்த என்ன சொல்றது, அந்த கம்பெனிஸ் இண்டஸ்ட்ரீஸ் அசோசியேஷன் இருக்குல்ல, அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. புதிய கம்பெனியும் வெளிநாட்டு கம்பெனியெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வரது ரொம்ப யோசிக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்க நிலவரம். போதுமா?
சோளமுத்தா போச்சான்ற மாதிரி எண்ணத்தில் தீய வாரி போட்டுட்டானே. இதுக்கு மேலே என்ன சொல்லுது? ஆரம்பிக்கும் போது எக்ஸைட்டிங்கு, முடியும் போது சார்ஜ் ஃபுல்லாக டவுன் ஆயிடுச்சு. நன்றி, வணக்கம்.
போ, திருப்பி போய் சார்ஜ் போடு.